தாகம் தீர்த்த கொடையாளிக்கு இதய அஞ்சலி. பிஞ்ஞாரோ என்கின்ற அல்குயின் தான் புன்னையம்பதியின் அகல் விளக்கு. இவர்களே எங்களது நீர்த்துறையின் முதல் விளக்கு. பிஞ்ஞாரோ என்கின்ற இவர்களை இளம் தலைமுறைகள் அறிவாரோ? இவர்களே இம்மண்ணை செதுக்கி சீரமைத்து வடிவமைத்த மாபெரும் சிற்பிகள். தனி ஒருவன், தனித்தே உலாவிய ஒருவன், தனித்துவமாய் திகழ்ந்த ஒருவன், திராணியற்றவர்களின் அரணானவன், அன்னை பெற்ற புன்னை மண்ணில் தவழ்ந்தெழுந்தவன், நீரின்றி வீழ்ந்த மண்ணின் வேர்களுக்கு வேர்வை தந்து மனச்சோர்வை தவிர்த்து மகிழச் செய்தவன். அவனே இப்போராட்டத்தின் மூளைக்கு தலைக்கல்லும் இத்திட்டத்தின் முன்னோடியுமானவன். மண் நூற்றுகளில் அகப்பையினால் மொண்டெடுத்து பருகிய உவர் நீரின் அவலத்தை தூக்கி எறிய நூறு ஆண்டுகளுக்கு முன்பே, அதாவது ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு அரசு கோப்புகளில் முன்மொழிந்து அங்கீகாரத்தை வாங்கியளித்த இனிய கொடையாளரும் இம்மண்ணின் மைந்தனும் ஆழியின் புதல்வர்களுக்கு நீர் தேவை அறிந்த நீர் தேவதையின் சத்திய புதல்வன் அமரர் மனுவேல் சூசை பிஞ்ஞாரோ அவர்கள். அரசு வழங்கிய அங்கீகாரத்தை அரங்கேற்றி தகப்பனை போலவே அறத்தின் வழி நின்று தான் பிறந்த நெய்தல் நிலம் மண் பொலிவு பெற வேண்டுமென்றும் ஆற்று படுகையில் வாழும் ஆறா துயரம் கொண்ட எம் மக்களுக்கு ஆற்ற வேண்டிய பணிகள் ஆயிரம் என்றும் குடிநீரின்றி தவித்த மக்களுக்கு திட்டத்தின் பணிகள் குறித்தும் திட்ட மதிப்பீடுகளை ஆய்வறிக்கை செய்தும் தாமே முன்னின்று செய்வோம் என்ற மகிழ்ச்சியின் தகவலை தந்தவர்தான் செவாலியர் அமரர் தியாகராஜ் பிஞ்ஞாரோ அவர்கள். தன் கலப்பையில் கை வைத்தவன் திரும்ப மாட்டான் என்ற இறை சொல்லுக்கிணங்க ஐயன் காட்டிய தீட்டிய திட்டத்தை கட்டி எழுப்பிய வள்ளல் பெருந்தகையர்கள் அமரர் மனுவேல் பிஞ்ஞாரோ மற்றும் அமரர் ரெக்ஸ் பிஞ்ஞாரோ. பனைகளின் வேரருகில் பனை ஓலைகளை மடக்கி வாரியெடுத்த உவர் நீரை மனைகளின் உலை பானையில் நுரை தள்ளிய அன்னத்தை அள்ளி பருகிய அவலத்தை கண்ட கணமே அண்ணல்கள் வெகுண்டெழுந்த தினம்தான் அன்று. கல் குழாய்களில் ஆறு கிலோமீட்டர் தொலைவிலிருந்து தண்ணீர் கொண்டு வந்து தரைக்கு மேலே ஐந்து லட்சம் கொள்ளளவு கொண்ட தொட்டியை அன்றே கட்டி தானமாக வழங்கிய தமையர்கள் இவர்கள்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ரெண்டுகளில் நம் மக்கள் தொகை மூன்றாயிரம். அதன் அடிப்படையில் நீரை பகிர்ந்தளித்து கணக்கிட்டு பார்த்தால் ஒரு நபருக்கு நூற்றி அறுபத்தாறு லிட்டர் என்றும், ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பே ஐந்து லட்சம் கொள்ளளவு கொண்ட மேல் தேக்க தொட்டியை தனி நபர் கட்டியெழுப்பினார்கள் என்றால் தற்பொழுது மக்கள் தொகை என்ன? அரசின் கடந்த கால வருங்கால திட்டங்கள் என்ன? தனி ஒருவரின் கனவுக்கும் சமவெளி பகுதியை விட்டு தனித்து தனி தீவாக இருக்கும் இம்மண்ணிற்கும் வடிவம் தந்து வடிவமைத்தவர்களும் தீர்க்கமான வருங்கால திட்டத்தை மக்கள் பயன்பாட்டிற்கு வழங்கிய தீர்க்க தரிசிகளும் இவர்களே. காரியதரிசியாக களம் காண்டவர் ஏழை எளிய எங்கள் வீட்டு பெண் பிள்ளைகளுக்கு வாழ்வளிக்க கூட்டு திருமணத்தை மெருகூட்டியே நடத்திட்டவர். புன்னை காயலனுக்கு புன்னை காயலனுக்கு உடல் மட்டுமல்ல உளமும் பலமுள்ளதாக வேண்டுமென்றி கல்வி கடலில் நீந்தி உந்தி சென்றிட கல்வி சாலைகளை அமைத்து பயிற்சி அளித்த பகலவ பெருமான். அம்மையின் அன்புக்கிணங்க மரப்பேருக்கென்றே மருத்துவமனையும் இலவச சிகிச்சைகளை அறக்கட்டளைகள் மூலம் கொண்டு கொடுத்த தனி மனித தொண்டு நிறுவனம் இவர். பழங்குடி கலாச்சாரத்தையும் சமூக விடுதலை விழிப்புணர்வையும் சமவெளி மக்களுடன் பழகும் அந்யோன்ய பண்பாட்டையும் பக்குவமாய் எடுத்துரைக்க கலைகள் மூலமாகவும் முடியும் என்றறிந்து கலையரங்கம் தந்து தலை நிமிரச் செய்த புன்னையின் தங்க மகன், எங்களின் சொந்த மகன் அமரர் ராஜா பிஞ்ஞாரோ அவர்கள். இம்மண்ணின் நீர்ச்சத்தும் உதிரத்தின் ஊன்சத்தும் உள்ளவரையில் பிஞ்ஞாரோவின் பெயரின் சமத்துவமும் மகத்துவமும் இம்மாமண்ணின் பொது உடைமை சொத்தாக நீடித்திருக்கும்.